Shall we give a big round of applause? And will Mister Lokesh share a few words with us this afternoon?
ஆம், எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு நான் முன்னாடியே நிறையா பேட்டியில் சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். இந்த காமிக் புக்ஸ்னால் எனக்கு சின்ன வயசுலேருந்து அது எவ்வளோ விருப்பம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கு முதல்ல இந்த இனிஷியேட்டிவ் எடுத்து, அதாவது கிராஃபிக் நாவல்ங்கிறது இங்கிலீஷில் ஐ மீன் புதுசு இல்லை, நிறையா பார்த்துருக்கோம். பட் தமிழுக்கு அதை திருப்பி இந்த இவ்வளோ தூரம் ஒரு குவாலிட்டியாக கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஆம், எனக்கு தெரிஞ்சது ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன் இவ்வளோ குவாலிட்டியில் ஒரு புக் ஒன்று பார்க்குறது. ஸோ இது கன்டினியூ ஆகணும். ஏன்னா எனக்கு ஞாபகத்தில் இருக்கும்போது நான் பார்த்துட்டு இருந்த ஒரே கிராஃபிக் நாவல் அப்போ வந்து ராணி காமிக்ஸ்ன்னு நினைக்கிறேன், இரும்பு கை மாயாவின்னு சொல்லி அஹ், ஒரு புக் ஒன்று வரும். அண்ட் அதுக்கப்புறம் இல்லை புக் அது அது காமிக் புக் அது அது கொஞ்சம் லேட்டராக சொல்கிறேன் ப்ரோ. அது இந்த வேலைக்கு வந்திருக்கோம், இதை பண்ணிடுவோம் முதல்ல. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கிற ஒரு புக்காக நான் இதை பார்க்குறேன். நான் படிச்சிட்டேன் அந்த ஃபர்ஸ்ட், எனக்கு ஒரு டென் டேஸ் முன்னாடியே அந்த எடிஷன் கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் அந்த காமிக் புக்கோட இன்ஸ்பிரேஷன் தான் ஃபிலிம்ஸ்னு கூட நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் ஃபிலிம் பண்ணும்போது ப்ரீ ப்ரொடக்ஷனில் ஷூட் போகிறதுக்கு முன்னாடி முக்கியமாக பண்ணுறது ஷார்ட் டிவிஷன். அண்ட் அந்த ஸ்டோரி போர்ட் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் அது ஒரு காமிக் கைண்ட் ஆஃப் ஒரு விஷயம் தான். ஸோ அதுக்கெல்லாம் இது பயங்கரமாக ஹெல்ப் பண்ணுது. அண்ட் ஸோ அந்த வகையில் அவர் இது மட்டும் இல்லை, அண்ட் இப்போ கடைசியாக ரிலீஸ் பண்ண ஒரு புக்கை வந்து ஆஹ், கிட்டத்தட்ட அதே மாதிரி குயின்ஸ்லாண்டில் பண்ணுறதெல்லாம் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறையா புது புது முயற்சி பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே என்னோட வாழ்த்துக்கள். And yeah, keep doing this and keep inspiring us in what you do. Thank you, thank you all.
Thank you. Thank you so much, sir.
Graphic நாவல் இருந்தாங்க. ஸோ அவ்வளோ தூரம் அதை ஃபாலோ பண்ணி வாங்கிட்டுலாம் இருந்தேன். பட் லேட்டர் அது இல்லை, பட் தமிழுக்கு வரதுங்கிறது பெரிய இனிஷியேட்டிவாக தான் நான் பார்க்குறேன். இந்த குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஸோ காமிக்ஸ்லேருந்து படங்கள் நிறைய வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த காமிக்ஸ் படமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அதெல்லாமே ஃபியூச்சர் தானே. இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க ஹாலிவுட் காமிக்ஸ். ரெண்டாவது இது வந்து எவ்வளோ தூரம் இதுக்கான வரவேற்பு மக்கள்கிட்ட இருக்குங்கிறது அவருக்கும் தெரியும். ஆப்வியஸாக சூப்பர் ஹீரோ காமிக்ஸ் புக் இந்த ஃப்ரான்ச்சைஸ் எல்லாத்துக்குமே எல்லா இடங்கள்லையுமே ஒரு போதுமான வரவேற்பு எப்பவுமே இருக்கும். ஸோ அந்த வகையில்
அதே மாதிரி விஜய் சார் வந்து ரெண்டு படங்களுக்கு அப்புறம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. கடைசி படம் வந்து லியோ டூவா இருக்குமா நிறைய பேர் கேள்வி கேட்டுருக்காங்க.
இல்லை, சம்மந்தமாக மட்டும் பேசிக்கலாங்க. அது ஏன்னா அவங்களோட ஈவெண்ட் அது. அது இன்னொரு நாள் நான் அடுத்த ப்ரெஸ் மீட் வரும்போது வேற மாதிரி.
நடிக்கும் போது தான் ஃப்ரீயா இருக்கும் போது.
இல்லை, நான் எப்படி அடுத்தடுத்த ஈவெண்ட்டுக்கு ஏதோ ஒன்று வரும், அது அது சம்மந்தமாக இருக்கும்போது நான் சொல்லுவேன்.
இப்போ தலைவரோட அப்டேட் மட்டும் ஏதாச்சும்.
எழுதிட்டு இருக்கேன் சாரோட பேசிட்டு இருக்கேன். கொஞ்சம் எழுத வேண்டியது நிறைய இருக்கு. ஸோ ரெண்டு மூணு மாதம் ப்ரீ ப்ரொடக்ஷன் டைம் இருக்கிறதுனால இப்போ ஃபுல் கான்சன்ட்ரேஷன் எழுதுறது. அதனால தான் நான் வெளியில் வரதில்லை. நிறைய பேர் என்ன ரீச் அவுட் பண்ண ட்ரை பண்ணியிருந்தாங்கன்னா நான் ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கும் நிறுத்திட்டேன் ஒரு ஒன்றரை மாசமா. ஸோ அது
அதே மாதிரி நீங்களும் ஸ்ருதிஹாசன் அவர்களும் இருக்கிற மாதிரி ஒரு இமேஜ் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது என்னன்னா ஆல்பம் சாங்கா இல்லை படமா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அது ஆர்கேஎஃப்ஐ சம்மந்தமாக ஸ்ருதிஹாசன்
இல்லை, நீங்கள் நிறைய பேர் சொல்லி நடிக்க வர மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, ஒருவேளை நடிக்க வந்துட்டீங்களா?
இல்லை, அதான் அது அவங்க சொன்னா கரெக்டாக இருக்கும். இல்லை சார், அது என்னோட பெரிய ட்ரீம் ப்ராஜெக்ட் சார். அது ரொம்ப நாள் ஆகும் ப்ராஜெக்ட். நிறைய ஏன்னா மற்ற படங்களோட கமிட்மெண்ட்ஸ் ஆல்ரெடி இருக்கிறதெல்லாம் முடிச்சுட்டு கண்டிப்பாக. Thank you sir.